ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நண்டு எப்படி நம்ம வீட்டிலையே ஈஸியாக சுத்தம் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நண்டுக்கு மேலே இருக்கக்கூடிய இந்த ஓடு மாதிரி இருக்குது பாருங்கள், அதில் கட்டை விரலை வச்சு நல்லா பிடிச்சி இழுத்திங்கனாலே அந்த ஓடு தனியாக வந்துடும். அதுக்கப்புறம் ரெண்டு பக்கமும் வெள்ளை கலரில் நீல நீளமாக இருக்கும், அதையும் நீங்கள் பிச்சு எடுத்துருங்க. சென்டர்லையும் ஆரஞ்சு கலரில் இருக்கும், அதையும் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. அதே மாதிரி நண்டோட ரெண்டு பக்கமும் சின்ன கால் இருக்கும் பாருங்கள், அது நல்லா ஊசி மாதிரி ஷார்ப்பாக இருக்கும். அதையும் கட் பண்ணி பிச்சு கையால் பிச்சாலே வந்துடும். அதை நல்லா பிச்சு எடுத்துருங்க தனியாக. நண்டோட நடுப்பக்கத்தில் நல்லா வலுவலுப்பாக இருக்கும், அதை நல்லா டேப் வாட்டரில் நல்லா தேய்ச்சி கழுவிடுங்க, நண்டில் இருக்கிற மண் எல்லாம் போகிற மாதிரி. அதுக்கப்புறம் நண்டோட கால்களில் இருக்கக்கூடிய அந்த ஷார்ப்பான அந்த எட்ஜையும் சிசர் வச்சு நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம நண்டை நல்லா பர்ஃபெக்டாக வீட்டிலையே க்ளீன் பண்ணியாச்சு. இவ்வளோ தான் நண்டில் க்ளீன் பண்ணுறதுக்கு இருக்குது. இதே மாதிரி சுத்தமாக ஈஸியாக நம்ம நண்டை வீட்டிலையே பர்ஃபெக்டாக க்ளீன் பண்ணலாம். இதே மாதிரி நம்ம சேனலில் ஏற்கனவே மீன் எப்படி வீட்டிலையே க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணுறது அப்படின்னும், இறால் எப்படி க்ளீன் பண்ணுறதோ அப்படின்றத பற்றியும் வீடியோ நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட்டான வீடியோஸ் எல்லாம் நம்ம சேனலில் கண்டினியூஸாக வரும். அதெல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்குறதுக்கு மறக்காமல் நம்முடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.